உலகத்தில் மக்கள் எப்பெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அப்பெல்லாம் கடவுள் தன்னுடைய சார்பாக ஒரு மகானை, ஒரு ஞானியை, ஒரு சித்தரை, ஒரு யோகியை எங்கெல்லாம் தேவைப்படுறாங்களோ அந்த இடத்துல அவதாரம் செய்ய வைக்கிறார். அதுதானே உண்மை. அதை போல் ஒரு சித்தருடைய ஜீவசமாதியை தான் நாம் இப்போ பார்க்க போய்கிட்டு இருக்கோம். சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் திண்டிவனம் தாண்டி இடது பக்கத்தில் ஒலக்கூர் அப்படின்னு ஒரு இடம் வரும். நல்லாத்தூர் அப்படிங்கிற இடத்துல அந்த எறும்பு சித்தர் அப்படிங்கிற சித்தருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. அதைத்தான் தரிசனம் பண்ண நாம் போய்கிட்டு இருக்கோம். சித்தர்களோட ஜீவ சமாதியை தரிசனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு அரிதான விஷயம். ஏன்னா அவங்க கூப்பிட்டா தான் நாம் அங்கே போக முடியும், அவங்கள போய் தரிசனம் பண்ண முடியும். அதுதானே உண்மை. அதான் இப்போ அவர் எங்களை கூப்பிட்ருக்காரு. நானும் என் நண்பரும் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போய் அந்த சித்தரோட ஜீவசமாதியை படம் பிடிச்சி உங்களுக்காக என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு காமிக்கிறேன். நீங்களும் பாருங்கள். நேரம் கிடைக்கும்போது நீங்களும் அந்த வீரநாராயண பெருமாள் சித்தர் அப்படிங்கிற எறும்பு சித்தரோட ஜீவசமாதிக்கு போய் அந்த ஜீவசமாதியை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாம் சொல்லி உங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், தோஷங்கள் எல்லாத்துலேருந்து வெளியே வாங்க. எல்லாரும் நல்லா இருந்தால் நாடு நல்லாயிருக்கும். அதானே நமக்கு வேணும். அவசியம் போயிட்டு வாங்க. இதோ கோயில் வரப்போகுது, அந்த ஜீவசமாதி வரப்போகுது. உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள்.
எறும்பு சித்தருடைய ஜீவசமாதி செல்லக்கூடிய பாதையிலே பெரிதாக போர்டு வைத்திருக்கிறார்கள். ஈஸியாக அடையாளம் தெரிந்து கொண்டு உள்ளே செல்ல முடியும். இதோ பாருங்கள், தூரத்திலே கார்கள், பஸ்கள், லாரிகள் எல்லாம் செல்லக்கூடிய நெடுஞ்சாலை. நெடுஞ்சாலையிலிருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. வாருங்கள், உள்ளே செல்வோம், எறும்பு சித்தரை தரிசிப்போம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். உங்கள் எல்லோருக்கும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் தீரட்டும். இதோ பாருங்கள், இதுதான் எறும்பு சித்தர் அருள் புரியும் ஜீவசமாதி. ஒரு மனிதன் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் வாழ்கிறான். தனக்காக வாழ்பவன் மனிதன், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆண்டவன் மனிதனை படைத்ததே ஒரு குடும்பத்தை உருவாக்கி அவன் குடும்பத்தையும் குழந்தை குட்டிகளையும் காப்பாற்ற வேண்டும் என்றுதான். ஸோ அப்படி ஒரு மனிதன் தன் குடும்பத்தை காப்பாற்றாமல் ஊர் சுற்றுகிறான் என்றால் நாம் அவனை குறை சொல்லலாம்.
ஆனால் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்வு வளம் பெற வேண்டும், துன்பங்களிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும் என்பதற்காக அனுதினமும் சிந்திப்பவர்கள்தான் இவரை போன்ற மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானியர்கள். என்னவோ தெரியவில்லை, இந்த பூலோகத்திலே வாழும் மக்களின் மீது சித்தர்களுக்கு அளவு கடந்த அன்பு இருக்கிறது. அதனால்தான் தர்மத்தை கடைபிடியுங்கள், தவறு செய்யாதீர்கள் என்று கூறிக்கொண்டே இருப்பார்கள். இந்த எறும்பு சித்தருடைய ஜீவசமாதியை தரிசனம் செய்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் மூலம் நம்முடைய துன்பங்களிலிருந்து நாம் விடுபடலாம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட அந்த மகானுடைய ஜீவசமாதியை நாம் தரிசிப்போம். என்ற சிவலிங்க பெருமானுக்கு அலங்காரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பூமாலைகளாலும் பூக்களாலும் அலங்கரித்து கொண்டிருக்கிறார் இவர். இவர் இரும்பு சித்தருடைய சீடர் என்று சொல்லப்படுகிறார். இவர் இரும்பு சித்தரை பற்றி சொல்லக்கூடிய செய்திகளை கேட்போம் வாருங்கள்.
உண்மையான பேர் தெரியாது. எங்கே பிறந்தார், எங்கே வந்தார், எந்த ஊருக்காரன்னு தெரியாது. அவரு கூட 25 வருஷமாக நான் இருக்கேன்.
ஆ
உயிராக இருக்கும்போதும் அவர் முத்தி அடைஞ்சு 15 வருஷம் ஆகுது. மகான் எங்கே பிறந்தார், எங்கே வந்தார், எந்த ஊருக்கார் தெரியாது. பிரதேசனு முத்தி அடைஞ்சார். கபால மோட்சம், கபாலம் திறந்து ஆத்மா பிரிஞ்சது. சித்ரா பௌர்ணமி சாபிதம் பண்ணோம். தன் மகானுக்கு வந்து நான் வச்ச பேர் தன் உடலே எறும்புக்கு ஆகாரமாக தந்த எறும்பு சித்திரையான்னு பேர் வச்சேன். கபால மோட்சம் அடைஞ்ச சித்தர் வீரநாராயண பெருமாள் ஒரு மகான் வச்ச பேர்.
இந்த ஊர் நாங்கள் இருக்கிற ஊர் ஒலக்கூர், ஐயாவுடைய கோயில் இருக்கிற இடம் எல்லாத்தூர் ஏரிக்கரை ஒலக்கூர் ஒன்றியம். அதனால் ஒலக்கூர் ஐயா என்ன பேர். மகானுக்கு மக்களால் வைக்கப்பட்ட பேர் 4 பேர். அதனால் அவர் உண்மையான பேர் தெரியாது. மகானுக்கு சிறப்பாக நடக்குது. உங்களை மாதிரி பக்தருங்க கோடிக்கணக்கான மக்கள் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அமெரிக்கா இருந்து வராங்க. கோயில் சின்ன கோயில் தான். மகானை தேடி இவ்வளோ மக்கள் வந்து தொண்டு செய்கிறாங்க. எல்லா பெரிய கோயிலில் நடக்கிற விசேஷம் எல்லாமே இங்கே நடக்கும். மகா சிவராத்திரி, அன்னசோகம், குரு பூஜை, பிரதேசம், பௌர்ணமி, அமாவாசை அன்னதானம், டெய்லி பூஜை நடக்கும். எல்லாமே மக்கள் தான் வந்து செய்வாங்க. மகான் பிறந்த உருவோடு இருப்பார். திருநூறு வச்சுக்க மாட்டார், புத்தராஜ் போட மாட்டார். பிறந்த உருவோடு இருப்பார். மகான் வந்து என்ஐசியில் 10 வருஷம் இருந்தார். ஒலக்கூர் என்ஐசி காவல் நிலையத்தை அறியாமல் 10 வருஷம் இருந்தார். தூங்காமல் இருந்தார், தரையில் படுக்காமல் இருந்தார். மக்கள் வந்து நிறைய அவருக்கு பிரசாதம் வாங்கி கொடுப்பாங்க. அதை அவங்க உத்து பார்ப்பார். விருப்பப்பட்ட வாங்க வரல வேண்டாம்னு சொல்லுவார். அவங்க அவர் கால் மாட்டிலே வச்சுட்டு ஊர்ந்து கும்பிட்டு போயிடுவாங்க. மூட்டை மூட்டையாக பணம் எட்டாந்து மகான்கிட்ட வச்சு, ஐயா அன்னதானம் பண்ணுங்க, தூக்கி விசிறி கடாச்சிடுவார். என்கிட்ட சொல்லுவார், டேய் இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னு சொல்லுவார். ஐயா நான் வாங்க மாட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஆலயம் செய்ததெல்லாம் நீங்கள் தான். காப்பது நீயே, அழிப்பது நீயே, என்னுள் வாழ்வது நீயே, எனக்கு பாரம் இல்லை தங்களுக்கே பாரம், இந்த உடலு உயிரை உங்களது ஐயா என்று மகான் எல்லோருக்கும் சிறப்பாக சொல்லுவார். ஐயா ஒரு ஆலயத்தை கட்டுறது நீங்கள் தான், ஒரு ஆலயத்தை கும்பாபிஷேகம் பண்ணுறது நீங்கள் தான், ஒரு ஆலயத்தை வழி நடத்துறது நீங்கள் தான். கடவுளே வந்து மனிதனாக இருந்து கடவுளானவர் என்னுடைய மகான். எல்லா மக்களும் நேரடியாக பார்த்தார். கடவுள் என்பவர் எல்லா உயிருக்கும் சொந்தக்காரர், யாரையும் தண்டிப்பதே கிடையாது. நீ செய்யும் புண்ணியங்கள் உனக்கு, நீ செய்யும் கர்மாக்கள் உனக்கு, கடவுள் உன்னுள் வாழ்கிறார். ஐயா மனிதனுக்கு 6 அறிவு கொடுத்தாங்க. மனிதன் வாழ்வதெல்லாம் 3 அறிவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும். 5வது அறிவு 6வது அறிவுக்கு செல்லவே இல்லை. 5வது அறிவுக்கு சென்றால் என் குடும்பமானது கஷ்டப்படுறதை உங்களால் பார்க்க முடியாது. ஒரு ஜீவன் ரோட்டில் துணி இல்லாத தூங்குறத உங்களால் பார்க்க முடியாது. ஒரு ஜீவன் பட்னியாக இருக்குது உங்களால் பார்க்க முடியாது. ஐயோ இந்த குழந்தை இப்படி கிடக்கிறான்னு சொல்லிட்டு உங்கள் மனமானது செம்மாகும். செம்மையா ஐயா அந்த குழந்தைக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த 5வது அறிவு. 6வது அறிவுக்கு செல்லும்போது உன் உடலில் இருக்கிற துணி கூட அவரு தெரியாது. மகான் வந்து அப்படிதான் இருந்தார், பிறந்த உருவோடு இருந்தார். பசி என்பதே தெரியாது. இந்த ஆன்மீகன்ற கடலில் வந்து சேர்ந்துட்டா மீண்டும் வெளியே கரைக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு ஆன்மீகம் மகானுக்கு வந்து சிறப்பாக வந்து 6 வரி இருக்கிறதுனால எல்லாமே வந்து உன்னுடைய அவருடைய மனைவி குழந்தைகள் வந்து நின்னா கூட அவர் யாருக்கிட்டே பேச மாட்டார். அவருடைய நிலை எங்கே போகுதுன்னு அவருக்கே தெரியாது. மகானுடைய அழைப்பு எந்தெந்த இடத்துல அலையுது அவரு நமக்கே தெரியாது. இப்படி சிறப்பாக நடத்துகிறார். அவர் எல்லா பாஷையும் யாருக்கிட்டேயும் பேச மாட்டார். மக்கள் பேசலாம், ஐயா உங்களை நாடி வந்துக்கிற ஐயா என்னை காப்பாற்றுங்க, உங்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லி அழுவாங்க. கம்முன்னு உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பார். அப்படி குனிஞ்சு நிமிந்து பார்ப்பார். அந்த பார்வையிலே நம்மளை பிடிச்ச தரித்திரம் போயிடும். மீண்டும் வந்து சொல்லுவாங்க, ஐயா உங்களை வந்து தரிசனம் கண்டு போன ஐயா, என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறேன், நினச்சலாம் நிறைவேற்றி என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அழுவாங்க. அம்மா மகான் வந்து யூரின் பாஸ் பண்ணுவார். அந்த தண்ணி ஓடுது இல்லையா, அந்த தண்ணி ஓடுற இடத்துல 3 புடி மண்ணெல்லி சாப்பிடுவார். முதல் ஆகாரம் அதுதான். மகானுக்கு எல்லாமே சிறப்பாக வந்து செய்வாங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. கடவுளே நீங்கள் தான். நீங்கள் செய்யும் புண்ணியங்கள் உங்களுக்கே, நீங்கள் செய்யும் கர்மா உங்களுக்கு. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். என்னுள்ளிருந்து என்னை இந்த ஆலயத்தை வழிநடத்தி எங்கள் ஐயா என் குருவாகிய வீர நாராயண பெருமா சித்தர், எறும்பு சித்தர், கபால மோச்சர் வீர நாராயண பெருமா ஒலக்கூர் ஐயா, எல்லா மகான்களும் ஒரு நிலையாக என்று என் மகானுடைய சன்னிதானத்தில் பாதம் பட்ட மக்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் தந்து காக்க வேண்டும். எல்லா உயிருக்கும் சொந்தக்காரர்கள் ஐயா எல்லோரும் ஒன்றாக இருந்து என் மகானை தரிசிக்கும் மக்கள் எல்லோரும் நன்றாக இருக்க என் மகானிடம் நான் தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். நெல்லாத்தூர் மண்ணில் பாதம்பட்ட மக்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் தந்து என் மகான் எப்போதும் கூட இருந்து காக்க வேண்டும் என்று.
ஐயா.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அழைப்பு இருந்தால் தான் மகானுடைய சன்னிதானத்துக்கு வர முடியும், இல்லை என்றால் வர முடியாது.
ம் ம் இதில்
சித்தர்கள் வந்து சிறப்பானவர்கள். இன்று திருப்பதி ஒரு சித்தர் கட்டினார். இருக்க ஆலயெல்லாம் ஒரு சித்தரால் கட்டப்பட்டது. இன்று என்னுடைய ஆலயம் சிறிதாக இருக்கிறது, நாளை காலத்தில் பெரிதாக ஆகிவிடும். அன்று நான் இருக்க மாட்டேன். நமது வாழ்க்கை பொய் வாழ்க்கை. நம்ம ஒரு பொம்மை, நம்மளை ஆட விடுவாங்க, நீ அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு ஆட விடுவாங்க. அவங்களால இந்த வாழ்க்கை நம்ம கடவுளை நேரடியாக பார்த்ததே இல்லை. கடவுள் எப்படி இருப்பார்னு தெரியாது. வேலை வச்சிக்கினா முருகர், நாமம் போட்டால் பெருமாள், பட்டை போட்டால் சிவபெருமான், கற்பனையில் தான் வாழ்ந்து நிற்கிறோம். கடவுளை யாருமே பார்த்தது கிடையாது. கண் கண்ட தெய்வம் சூரிய பகவான், சந்திர பகவான், 5 பஞ்சபூதங்கள் கடவுள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இவர்கள் தான் நம்மளை வழி நடத்துகிறார்கள். எல்லாருக்கும் மக்களுக்கு தெளிவாக மகான்கள் சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் அதை எதுவும் பயன்படுத்துறதில்லை.
இன்றைய காலகட்டங்கள் 100க்கு 90% மகானுடைய சன்னிதானத்தை மக்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு எல்லாம் தொண்டு செய்கிறாங்க. சிறப்பாக நடக்கட்டும். உங்களுக்கு என்னுடைய மகான் சன்னிதானத்தில் என்று அழைப்பிருக்கிறதோ அன்று வந்து நீங்கள் மகானுடைய தரிசனம் செய்யலாம். ஓம் நம சிவாய், ஓம் சர்க்குரு சிவாய நம. என்னுடைய பேர் ஏழுமலை ஐயா. ஐயா கிட்ட நான் வந்து 25 வருஷமாக ஐயாவுக்கு தொண்டு செய்கிறேன். எந்த குறையும் இல்லை. மகானுக்கு செய்கிற மாதிரி எனக்கும் செய்கிறாங்க. மகானுக்கு ஒரு வேஷ்டினா எனக்கு ஒரு வேஷ்டி, அவருக்கு 2 இட்லினா எனக்கு 2 இட்லி. 25 வருஷமாக என்னுடைய உலகம் காயாத மகான் சாப்பாடு போடுறார். அவருடைய உணவை துண்டு சாப்பிட்டுட்டு நான் போய் சொன்னால் என்னை சேர்க்க மாட்டார், ஓடிப்போ அப்படின்னுவார். அவருடைய காலில் எறும்பு உட்காந்துருந்தது. ஒரு கை எறும்பு நான் நசுக்கி போட்டேன். என்னை அடித்து போடா இங்கே வராத, தினசரி என் வீட்டிலேருந்து சாப்பாடு செய்து எடுத்துன்னு போய் கொடுப்போம். ஒரு வேளை அந்த சாதத்தையே வாங்காத தூக்கி விசிறி கடாச்சிட்டார். ஐயா தெரியாமல் நான் அந்த எறும்பை சாவச்சிட்டேன், இனி அந்த தவறு செய்ய மாட்டேன் ஐயா. ஒரு மாதம் வரல என்னை சேர்க்கவே இல்லை. எங்கள் வீட்டம்மா எடுத்துமே கொடுத்தோன்னே சாப்பிடுவார், என்னை சேர்க்கல, கோவப்பட்டார். ஐயா இனி அந்த தவறு செய்ய மாட்டார்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை கூட சேர்த்துக்கினார்.
ஓகே.
அதனால் அவருடைய ஆலயத்தில் ஒரு உயிரை கூட நாங்கள் சாவடிக்க மாட்டோம்.
அப்புறம் ஐயா, இங்கே ஏதாவது நடந்த அற்புதங்கள் ஏதாவது இருக்கா? நிறைய சொல்லிட்டீங்க, வேறு ஏதாவது அற்புதங்கள் இருக்குமா? இல்லை சரி, நிறைய பண்ணியிருக்காரு.
நிறைய நிறைய அற்புதங்கள் வர மக்களுடைய கோரிக்கை, தீராத வினைகள், ஊடு கட்டி குறைநிற்பவர்களுக்கு, கல்யாணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் எல்லாருக்கும் இங்கே வந்து மகானுடைய சன்னிதானத்தில் நீங்கள் பேசலாம், நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வேண்டிக்கிறது சிறப்பாக நடக்கும்.
ம் ம்
ஐயா எப்போதும் மக்களுக்கு குறை வைப்பதே இல்லை. ஒரு 6 பேர் வந்து ஐயா எங்களுக்கு 6 பேருக்கும் குழந்தை இல்லைன்னு அழுவாங்க. அதில் 2 பேர் குழந்தை பிறக்கும், 4 பேர் குழந்தை பிறக்காது. ஐயா என் கூட வந்தவங்களுக்கு குழந்தை பிறந்தது, எனக்கு பிறக்கல அப்படின்னு அழுவாங்க. அம்மா அழுவாத, எல்லா உயிருக்கும் சொந்தக்காரர், அவருடைய ஜனனம் அது, அந்த குழந்தையோட ஜனனம் இந்த வயசில் தான் உனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக ஐயா போயிட்டு வர்றாரு போவாங்க. ஒரு நான் என்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறோமா, வீடு கட்டுறதுன்றது வந்து யார் யாருக்கு பாக்கியமோ அவங்களால தான் வீடு கட்ட முடியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு கல் எடுத்து வச்சு வீடு கட்டணும்னா என்னால் கட்டவே முடியல. என் பேரமார்கள் என் பிள்ளைகளை இருந்து ஒரு செங்கல் எடுத்து வச்சு அவங்க வீடு கட்டினாங்க. வீடு கட்டலையே எனக்கு இடம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது. ஆண்டவன் நம்மளை படைச்சார், உனக்கு எது தேவையோ அதை செய்வார். ஒரு ஆண்டவங்கிட்ட போய் நீங்கள் வேண்டிக்கிறது, நான் உனக்கு அது செய்கிறேன் இது செய்கிறேன் நீங்கள் வேண்டிக்கே தேவையில்லை. ஐயா உங்கள் பாதத்தை நான் பற்றி கொண்டு உங்கள் பார்வையின் மீது பட்டால் போதும், எல்லாம் தாங்கள் தான் அப்படி அப்படின்னு வேண்டிக்கிங்க. அவர் உனக்கு என்ன தேவையோ அதை செய்வார். நான் வந்து உனக்கு அன்னதானம் செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு உன் மனசோட நீ வேண்டிக்கோ. மனசுக்குள்ளே ஐயா சிறப்பாக வந்து நீ முன்னாடியே செய்தால் தான் நான் வந்து உனக்கு செய்வேன்னு ஆண்டவங்ககிட்ட சொல்லக்கூடாது. அவங்க அப்படி கேட்கவே இல்லை.
யாரையுமே வந்து முன்னாடியே வந்து செய்யி நான் அப்புறம் உனக்கு செய்கிறேன்னு ஆண்டவன் சொல்கிறதில்லை. எல்லா உயிர்களும் நன்றாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால் சிறப்பாக வந்து மகானை தரிசனம் பண்ணுங்க. எல்லாரும் நல்லபடியாக இருக்கட்டும். தீய பாதையில் செல்லாதீங்க, நல்ல பாதையில் செல்லுங்கள். ஒரு மனிதனை கொல்லும் வார்த்தை பேசாதீர்கள், வெல்லும் வார்த்தை பேசுங்கள். வெல்லும் வார்த்தை பேசினா தீய மனிதன்கிட்ட கூட நம்ம வெற்றி பெறலாம். ஆண்டவன் நமக்கு ரெண்டு கையை கொடுத்தான். ஒரு கை கெட்டது செய்யுது, ஒரு கை நல்லது செய்யுது. அந்த கெட்டது செய்கிற கை கூட ஒரு டைமில் நல்லது செய்யும், ஒன்றா சேருது. ஆண்டவா எல்லாம் நீ தான், என்னுள் இருந்து என்னை வழிநடத்துவதே நீ அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய மகான் சன்னிதானத்துக்கு வந்து நான் என்னுடைய பேர் ஏழுமலை, என்னுடைய மனைவி பேர் செல்வி. நாங்கள் இருவரும் 25 வருஷமாக ஐயாவுக்கு தொண்டு செய்கிறோம். நீங்கள் தான் எங்களை வழிநடத்துறீங்க. சிறப்பாக வந்து மகானத்தை தரிசனம் கொள்ளும். ஓம் நமச்சிவாய்.
மிக அற்புதமாக ஏழுமலை ஐயா எறும்பு சித்தரை பற்றியும் அவருடைய வரலாற்றை பற்றியும் மிக அற்புதமாக சொன்னார். நம்முடைய Gnana Bharatham நண்பர்கள், இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் அனைவருமே ஒருமுறை நேரம் கிடைக்கும் பொழுது சென்னை திருச்சி நெடுஞ்சாலையிலே உள்ள நல்லாத்தூர் கிராமத்துக்கு சென்று எறும்பு சித்தர் ஜீவசமாதியை வணங்கி உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி உங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், கிரகதோஷங்கள், பீடைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை பெற்று வளமோடும் நலமோடும் உங்கள் குடும்பத்தோடு வாழ்க வாழ்க என்று Gnana Bharatham யூடியூப் சேனல் உங்களை வாழ்த்துகிறது. அடுத்தாற் போல எறும்பீஸ்வர சாமிக்கும் எறும்பு சித்தருக்கும் தீபாராதனைகள் நடக்கப் போகிறது. அதை பார்த்து ரசிப்போம். எறும்பு சித்தர் ஜீவசமாதியிலே அமைந்துள்ள எறும்பீஸ்வரர் சுவாமிக்கு எவ்வளவு சிரத்தையாக இந்த தம்பதிகள் பூஜைக்கு தயார் செய்கிறார்கள் பாருங்கள். அப்படி ஒரு ஈடுபாடு. அருமையாக பூஜைக்கு எல்லாம் தயார் செய்கிறார்கள். ஏழுமலை ஐயா மந்திரங்களை கூறி இறைவனை வழிபடுகிறார், எறும்பு சித்தரை வழிபடுகிறார். பூஜை நடக்கும் பொழுது அங்கே உள்ள இரண்டு பைரவர்களும் அவர்கள் குரலிலே பூஜை செய்கின்றது போல தெரிகிறது.
ஒரு அற்புதமான சித்தரின், எறும்பு சித்தரின் ஜீவசமாதியை பார்த்த மனநிறைவோடு அங்கிருந்து கிளம்பினோம். எறும்பு சித்தர் ஐயா வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். நேரம் கிடைக்கும்போது அன்பர்கள் அனைவரும் அங்கு சென்று எறும்பு சித்தர் ஐயாவை பார்த்து பிரார்த்தனை செய்து அவரை வணங்கிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும். சித்தரின் ஜீவசமாதிக்கு செல்ல விருப்பப்படும் அன்பர்கள், இதோ ஏழுமலை ஐயாவுடைய ஃபோன் நம்பர்கள் அருகில் இருக்கின்றன. அதை பார்த்து அவரை கூப்பிட்டு விட்டு விஷயத்தை தெரிந்து கொண்டு கூட போகலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், Gnana Bharatham யூடியூப் சேனலை மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் போடும் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு வந்து சேரும். மறந்து விடாமல் Gnana Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் எறும்பு சித்தர் ஐயா அவர்களுடைய ஜீவசமாதியின் தோற்றம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.